படலந்த வதை முகாமில் நடந்தது என்ன? முழுமையான விவரங்களை பகிரங்கப்படுத்திய ரணில். இலங்கையில் தனிநபர் ஒருவரின் மாதாந்த செலவின தொகை வெளியானது. நாட்டில் உள்ள வாகன சாரதிகளுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, நாட்டைவிட்டு பறந்த செவ்வந்தி. AR Rahman அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதி. அதிர்ச்சியில் ரசிகர்கள். க.பொ.த சாதாரணதர பரீட்சார்த்திகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொள்ளும் இலங்கை தூதுக்குழு. வெளிநாடொன்றில் புலம்பெயர் அதிகாரிகளுக்கு எதிராக ஆயிரக்கணக்கானோர் வழக்கு தாக்கல். 1999ஆம் ஆண்டு படலந்த ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கவே என்னை விசாரணைக்கு அழைத்தார்கள். அதில் என்னை ஒரு சாட்சியாகவே அளித்திருந்தார்கள் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது பாரிய சர்ச்சைக்குரிய விடயமாக மாறியுள்ள பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பில் இன்றைய தினம் அவர் வழங்கியுள்ள விளக்க காணொலியிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 87ஆம் ஆண்டில் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னர் JVP நாடு முழுவதும் வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டார்கள். அந்த கட்டத்தில் நாட்டின் பாதுகாப்பை நிலைநாட்டும் பொறுப்பு JR ஜெயவர்தனவினால் அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன் பிறகு வரவேண்டியது பியகம பிரதேசத்தில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், மகாபலியிலிருந்து கொழும்புக்கு மின் விநியோகம் செய்யும் இடம், சுதந்திர வர்த்தக வலயங்கள் உள்ளிட்ட முக்கிய கேந்திர இடங்கள் இருந்தன. அவற்றை பாதுகாப்பதற்காக ராணுவத்தினரும் போலீசாரும் அழைக்கப்பட்டிருந்தனர். அவர்களுக்கு தங்குமிடங்கள் வழங்க வேண்டிய பொறுப்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் படலந்த ஒரு உர உற்பத்தி நிலையமாக செயற்பட இருந்தது. அங்கு அரசு ஊழியர்கள் சிலரும் வசித்தார்கள். அக்காலகட்டத்தில் சப்புகஸ்கந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியையும் JVPயினர் படுகொலை செய்திருந்தார்கள். இன்னும் பல போலீஸ் அதிகாரிகளையும் மாகாண சபை உறுப்பினர்களையும் படுகொலை செய்திருந்தார்கள். அந்த கட்டத்தில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை தொடர்பு கொண்டு ராணுவ அதிகாரிகள் மற்றும் போலீசாருக்கு பாதுகாப்பாக வசிப்பதற்கு படலந்தையில் காலியாக இருந்த வீடுகளை ஒதுக்கிக் கொடுக்க வழி செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதன் பிரகாரம் இந்த வீடுகளை அப்போதைய களனி போலீஸ் அத்தியட்சர் நளின் தொல்கொட அவர்களின் பொறுப்பில் கையளிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனினும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக பதவியில் இருந்த அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதன் பின்னர் 1994ஆம் ஆண்டின் பின்னர் சந்திரிகா அரசாங்கம் படலந்தையில் வதை முகாம் ஒன்று இருந்ததா என்பதை கண்டறிய விசாரணை ஆணைக்குழு ஒன்றை அமைத்தது. அதன் முக்கிய நோக்கம் அரசியல் ரீதியாக சேறு பூசுவதாகும். அக்காலத்தில் நான் எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தேன். 1999ஆம் ஆண்டு படலந்தை ஆணைக்குழுவில் சாட்சியம் அளிக்கவே என்னை விசாரணைக்கு அழைத்தார்கள்.
அதில் என்னை ஒரு சாட்சியாகவே அளித்திருந்தார்கள். மேலும் பலரும் சாட்சிகளாக அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதன்போது ஒரு அமைச்சர் என்ற வகையில் பட்டலந்தை வீட்டு தொகுதியில் சில போலீஸ் அதிகாரிகளுக்கு நேரடியாக வீடு வழங்கியது தவறு என்று குறிப்பிடப்பட்டது. போலீஸ் மா அதிபர் ஊடாக அதனை வழங்கியிருக்கலாம் என்றே ஆணைக்குழுவின் நிலைப்பாடு. மற்றபடி எனக்கு எதிராக எந்தவொரு குற்றச்சாட்டும் இல்லை. ஆனால் ஆணைக்குழுவின் அறிக்கையில் மூன்றாம் அத்தியாயம் முழுக்க JVPயின் படுகொலைகள் குறித்தே குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறான நிலையில் இதுவரை காலமும் யாரும் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை ஒளித்து வைத்திருக்கவில்லை. எந்தவொரு அரசாங்கமும் அதனை கொண்டு அரசியல் செய்ய முயற்சிக்கவும் இல்லை. அதனை குறித்த விவாதம் நடத்த வேண்டும் என்று இதுவரை யாரும் கோரவில்லை. குறைந்தபட்சம் JVPயினர் கூட அப்படியான கேள்வியொன்றை முன்வைக்கவில்லை. அதன் காரணமாகவே குறித்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தப்படவில்லை. அதேபோன்று நாடாளுமன்ற அமர்வொன்றின் அறிக்கையை குறித்து 25 வருடங்களின் பின்னர் நாடாளுமன்றத்தில் விவாதம் ஒன்றை நடத்தும் சம்பிரதாயம் இதுவரை நம் நாட்டில் இருக்கவில்லை. அதுவும் ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகும் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதத்தில் தனிநபர் மாதாந்த செலவினம் அதிகரித்துள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளியியல் துறையின் தரவுகளுக்கு அமைய இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் இவ்வாறு தனிநபர் வாழ்க்கை செலவினம் அதிகரித்துள்ளது. இதன்படி ஜனவரி மாதத்தில் ஒரு நபருக்கு குறைந்தபட்ச அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான தொகை 16,334 ரூபாவாகும் என்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபரத்துறை அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பரில் இது 16,191 ரூபாவாக பதிவாகியிருந்தது. கொழும்பு மாவட்ட அதிக தனிநபர் செலவினங்களை கொண்ட மாவட்டமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது 17,617 ரூபாவாகும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தின் மேலதிக தரவுகளின்படி தனிநபர் செலவினத்தில் மிக குறைந்த செலவினங்களை கொண்ட மாவட்டமாக கிளிநொச்சி காணப்படுவதுடன் அது 15,780 ரூபாவாக கணக்கிடப்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக முற்றாக மூடப்பட்டிருந்த எல்ல வெள்ளவாய வீதியின் ஒரு வழி பாதை 24 மணி நேர போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. கரந்த கொல்ல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக குறித்த வீதி கடந்த 14ஆம் தேதி அதிகாலை முதல் மூடப்பட்டது. இதனால் இந்த வீதி ஊடாக பயணிக்கும் வாகனங்கள் மற்றும் பாதசாரிகள் அவதானத்துடன் செயற்படுமாறு பதுளை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உதவி பணிப்பாளர் EML Udayakumar தெரிவித்துள்ளார். இதேவேளை கண்ணியமான சாரதிகளுக்காக எதிர்காலத்தில் வெகுமதி திட்டத்தை நடைமுறைப்படுத்த இலங்கை காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். இந்த நடவடிக்கை பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரவின் ஆலோசனைக்கு அமைய எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற 412 வீதி விபத்துகளில் 431 பேர் உயிரிழந்துள்ளதுடன் அந்த காலப்பகுதியினுள் நாடளாவிய ரீதியில் 925 பாரிய சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாகன சாரதிகள் பாதுகாப்பான முறையில் வாகனங்களை செலுத்த வேண்டுமென காவல்துறை கோரிக்கை விடுத்துள்ளது. கனேமுல சஞ்சீவ படுகொலையில் மூளையாக செயல்பட்டதாக தேடப்படும் இசாரா செவ்வந்தி மாலித்தீவுக்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாட்டில் இருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பல் தலைவரால் அவர் கடல் வழியாக மாலித்தீவுக்கு அழைத்து செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனேமுல சஞ்சீவவின் கொலைக்கு பின்னர் அவரை தேடி நாடு முழுவதும் ஏராளமான காவல்துறை குழுக்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பி சென்றிருந்தால் அவரை கைது செய்வதற்காக இலங்கை பாதுகாப்பு படையினர் முன்பே இந்திய புலனாய்வு அமைப்புகளுடன் அனைத்து தகவல்களையும் பகிர்ந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் தற்போது அவர் மாலித்தீவுக்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரபல இசையமைப்பாளர் AR Rahman நெஞ்சுவலி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இன்று அவசர சிகிச்சை பிரிவில் அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 58 வயதான AR ரகுமானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதுடன் மருத்துவர்கள் குழுவின் தீவிர கண்காணிப்பில் உள்ளார். மருத்துவமனையில் AR Rahman அனுமதிக்கப்பட்ட தகவல் அறிந்து ரசிகர்கள் அவர் உடல்நிலை விரைவில் குணமாக இறைவனை வேண்டி வருகின்றனர். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் AR ரகுமானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு தெரிவித்ததைத் தொடர்ந்து பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. க.பொ.த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுள்ளவர்கள் பரீட்சைக்கு தேவையான ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் ஆவணம், பரீட்சை அனுமதி பத்திரம் உள்ளிட்ட ஆவணங்களை கட்டாயம் கொண்டுவர வேண்டும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். க.பொ.த சாதாரண தர பரீட்சை தொடர்பில் இன்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். க.பொ.த சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள பரீட்சார்த்திகள் நாளைய தினம் பரீட்சை மண்டபத்திற்கு முன்கூட்டியே வர வேண்டும். தேவைக்கற்ற பொருட்களை பரீட்சை மண்டபத்துக்கு கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும். இதனை மீறும் பட்சத்தில் பரீட்சை குற்றமாக கருதி அதிகபட்ச ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அதன்படி 5 வருடங்களுக்கு பரீட்சை தடை விதிக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த மாதம் அமெரிக்காவிற்கு பயணம் செய்யும் இலங்கை தூதுக்குழு ஏப்ரல் 2 முதல் நடைமுறைக்கு வரவிருக்கும் பரஸ்பர வரிகளை எவ்வாறு தவிர்ப்பது என்பது குறித்து அமெரிக்க வர்த்தக அலுவலகத்துடன் விவாதிக்க திட்டமிட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பொருளாதார நிலைமை நிலையற்றதாக இருக்கும்போது ஏற்றுமதி மீதான இத்தகைய வரிகளை இலங்கை தாங்க முடியாது என அவர் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு அமெரிக்கா இலங்கையிலிருந்து 3 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பொருட்களை இறக்குமதி செய்தது. ஆடித்துறையின் 70% மேற்பட்ட பொருட்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டன. இதனால் அந்த நாடு இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளிகளில் ஒன்றாக மாறியது. இருப்பினும் கடந்த மாதம் கனடா, மெக்சிகோ, சீனா மற்றும் பல நாடுகள் மீதான புதிய அமெரிக்க வரிகள் இலங்கை போன்ற நாடுகளில் நன்மை பயக்கும் என்று தொழில்துறை ஆய்வாளர் தெரிவித்துள்ளனர். கொள்வனவாளர்கள் இப்போது தங்கள் உலகளாவிய விநியோக சங்கிலிகளை மதிப்பாய்வு செய்து கொள்வனவு கட்டளைகளை மாற்றி வருவதே இதற்கான காரணமாகும். எனவே இந்த விஜயத்தின் போது அமெரிக்க வர்த்தக அலுவலக உறுப்பினர்களுடன் வரிகள் தொடர்பான பிரச்சினை குறித்து விவாதித்து நாட்டிற்கு நிவாரணம் பெற இலங்கையின் அதிகாரிகள் முயற்சிப்பார்கள் என விஜித கேரத் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் செயற்படும் இலங்கை அதிகரித்த வரிகளை தாங்க முடியாததால் வரி விலக்கு பெறும் என்று அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஜேர்மன் தலைநகர் பெர்லினில் 1000க்கும் அதிகமானோர் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 2024ஆம் ஆண்டு 1662 பேர் பெர்லின் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். ஜேர்மனியை பொறுத்தவரை குடியுரிமைக்கு விண்ணப்பித்தவர்கள் 3 மாதங்கள் ஆகியும் தங்கள் விண்ணப்பங்கள் தொடர்பில் எந்த முடிவும் தெரிய வரவில்லையானால் வழக்கு தொடரலாம். இந்த நிலையில் பெர்லின் புலம்பெயர்தல் அலுவலகங்கள் அலுவலர்கள் பற்றாக்குறையாலும் மற்றும் ஏராளமான குடியுரிமை விண்ணப்பங்கள் வந்து குவிந்துள்ளதாலும் விண்ணப்பங்களை பரிசீலிக்க திணறி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இணையம் வாயிலாக இந்த பிரச்சினையை தீர்ப்பதென முடிவு செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அது மொத்தத்தில் 40,000 விண்ணப்பங்கள் தேங்க காரணமாகிவிட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதாலேயே 1662 பேர் ஏர்மன் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வேகமாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வந்தாலும் இன்னமும் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட வேண்டியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காரணத்தினால்தான் தங்கள் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்படுவதை வேகப்படுத்துவதற்காக 1662 பேர் ஜேர்மன் புலம்பெயர்தல் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.